இன்றைக்கு இந்த இரு பிரிவினருக்கிடையே இந்த கலவரத்தை உருவாக்கியதில் இன்றைக்கு அங்கே ஆளக்கூடிய பாஜக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அனைத்து ஊடகங்களிலும் இன்றைக்கு காட்சிப்படுத்தப்பட்ட பிறகுதான் நாட்டினுடைய பிரதமர் தனக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக அதற்காக ஒரு வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். இதை அரசாங்கம் திசை திருப்பக்கூடிய ஒரு பணியை தான் செய்து இன்றைக்கு அந்த வீடியோவை தடை செய்வதில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என்பது இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதில் இன்னைக்கு மத்திய அரசுக்கோ அல்ல அந்த மாநில அரசுக்கோ இல்லை என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டியது. manipur மாநிலத்தில் கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விரும்பத்தகாத சம்பவங்கள், மோதல்கள், இரு பிரிவினரிடையே நடக்கக்கூடிய அந்த மோதல்கள் என்பது இன்றைக்கு இது குறித்து நாடு முழுவதும் ஒரு கண்டன குரல் என்பது எழுந்து வரக்கூடிய சூழலில் இன்றைக்கு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இந்த manipur கலவரத்தை கட்டுப்படுத்தாத மத்திய அரசை கண்டித்தும் கையாலாகாத தனமாக இருக்கக்கூடிய மணிப்பூரின் மாநில பாஜக அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த கலவரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்றைக்கு இந்த இரு பிரிவினருக்கிடையே இந்த கலவரத்தை உருவாக்கியதில் இன்றைக்கு அங்கே ஆளக்கூடிய பாஜக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பாஜக அரசு தொடர்ந்து இந்த தேசத்திலே ஒரு மக்களிடையே ஒரு காழ்ப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இன்றைக்கு வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில் பல்வேறு செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில்தான் மணிப்பூரில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. கடந்த மே மாதம் நடைபெற்ற ஒரு வன்முறை சம்பவம், 2 பெண்களை ஒரு கூட்டு பாலியல் வன்முறை செய்யக்கூடிய வகையிலே அவர்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக கொண்டு செல்லக்கூடிய அந்த வீடியோ பதிவு என்பது மே மாதம் நடைபெற்ற அந்த சம்பவம். அந்த சம்பவம் என்பது நேற்றைய தினம் அனைத்து ஊடகங்களிலும் இன்றைக்கு காட்சிப்படுத்தப்பட்ட பிறகுதான் நாட்டினுடைய பிரதமர் தனக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக அதற்காக ஒரு வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். கடந்த 2 மாத காலமாக இன்றைக்கு manipur மாநிலமே பற்றி எரிகிறது என்று பல்வேறு எதிர்க்கட்சிகளும் பல்வேறு தரப்பினரும் முறையிட்ட பிறகும் எந்த விதமான மூச்சும் விடாத நம்முடைய பிரதமர் இதே காலகட்டத்தில் அவர் அமெரிக்கா சென்றிருக்கிறார், எகிப்து நாட்டிற்கு சென்றிருக்கிறார், சமீபத்திலே பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று வந்திருக்கிறார். இதற்கெல்லாம் அவருக்கு நேரம் இருக்கக்கூடிய சூழலில் தன்னுடைய சொந்த நாட்டிலே ஒரு மாநிலத்திலே இப்படி ஒரு கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத சூழலில்தான் இன்றைக்கு உலகமே பார்த்து வெட்கி தலைக்குளிக்கூடிய ஒரு சம்பவம் என்பது ஒரு 2 பெண்களை நிர்வாணமாக்கி அவர்களை பாலியல் வல்லுறவு செய்யக்கூடிய அந்த சம்பவம் என்பது நடந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த கோர சம்பவத்தை அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்குறித்து உடனடியாக ஒரு தீவிர விசாரணையை நடத்த வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்றும், சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் கோரிக்கை வைக்கிறது. இது சம்பந்தமாக தேசிய மகளிர் ஆணையமும் சரி, அதே போன்று ஒரு பழங்குடியின மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்பு என்கின்ற முறையிலே SC/ST ஆக்டின் கீழேயும் இதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறது. ஆமா, இதே காலகட்டத்தில் நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்த நிகழ்வை பார்த்துவிட்டு அவர்கள் மிகவும் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அப்படி எடுக்கப்படவில்லை என்றால் நாங்கள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவோம் என்று ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். அதை மத்திய அரசும் மாநில அரசும் கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த பிரச்சனையில் ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கு முனைய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அந்த வீடியோவெல்லாம் வந்து சமூக வலைதளத்துலேருந்து நீக்கணும்னு சொல்கிறாங்க, அது சரியானதா?
இல்லை, அது சமூக வலைதளத்தில் இன்றைக்கு சொல்லப்போனால் அந்த இது இத்தனை ஆண்டு கடந்த 2 மாத காலமாக இந்த சம்பவம் நடைபெற்ற பொழுது கிட்டத்தட்ட manipur மாநிலத்தில் அனைத்து சமூக ஊடகங்களும் தடை செய்யப்பட்டிருந்தது. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற விவரமே வெளி உலகுக்கு தெரியாத அளவிற்கு அங்கே அனைத்து விதமான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இல்லை அனைத்து சமூக ஊடகங்களும் தடை செய்யப்பட்டிருந்த சூழலில் தான் இன்னைக்கு அந்த வீடியோ என்பது இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. இதுக்கு இன்னைக்கு இதை அரசாங்கம் திசை திருப்பக்கூடிய ஒரு பணியை தான் செய்யுது. இன்றைக்கு அந்த வீடியோவை தடை செய்வதில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் என்பது இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதில் இன்னைக்கு மத்திய அரசுக்கோ அல்ல அந்த மாநில அரசுக்கோ இல்லை என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எந்த விதமான மூச்சும் விடாத நம்முடைய பிரதமர் இதே காலகட்டத்தில் அவர் அமெரிக்கா சென்றிருக்கிறார், எகிப்து நாட்டிற்கு சென்றிருக்கிறார், சமீபத்திலே பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று வந்திருக்கிறார்.